உங்களுக்கு தெரியுமா? அகம் என்றால் மனை, அகம் என்றால் மனம், அகம் என்றால் மானம். அகமுடையார் என்றால் மனமும் மானமும் உடையோர். அரண்மனை தோறும் அறக்காவல், அந்த புறத்திலும் அவரே காவல். திரு அகம்படியரே என ஒட்டக்கூத்தார் உயர்தனை பாடினார். திருமங்கலத்தை சுற்றிலும் கீழமண்டு மேலமண்டு என அகமுடையார்களின் அநேகமான ஊர்கள். தஞ்சை அகமுடையார், கோட்டைப்பத்து அகமுடையார், இரும்புத்தலை அகமுடையார் என காவிரி கரையின் காவல்காரர்கள். பாப்பு தம்பியும் வேலு தம்பியும் சேரநாட்டின் செல்லத்தம்பிகள். சிவகங்கை சீமை, எங்கள் சிவகங்கை சீமை, எவர் வந்தாலும் எதிர்த்து நிற்கும் சிவகங்கை சீமை. அன்றும் இன்றும் என்றும் எந்த அந்நியருக்கும் அடிமையின்றி தன்னையாண்டு தான் வளர்ந்த சிவகங்கை சீமை. அந்த சிவகங்கை சீமை பெற்ற சிங்கங்கள் தான் மருது பாண்டியர்கள். மாமன்னர் மருது சகோதரர்கள் சிவகங்கை சீமையின் சிங்கத்தேவர்கள், ஆயுதம் தாங்கிய அபூர்வ சகோதரர்கள், மறக்குடி மன்னனின் மானம் காத்தவர்கள். வேலு நாச்சியாரின் வேலும் அவரே வாளும் அவரே. ஊமைத்துரைக்கும் உதவிய துறைகள், தானை தளபதிகள், தன்மான காளைகள், தரணி காத்த தலகர்த்தாக்கள், வெள்ளை படையை விரட்டி அடித்தவர்கள், நாட்டை காக்க கோட்டையை பிடித்தவர்கள், சூரை மேவின சூரர்கள் மருதுபாண்டியர்கள், முத்துவடுகநாதரின் முரட்டு தளபதிகள், வினாக்குறி மீசையின் வீரமிகு பாண்டியர்கள், விலங்கு வேட்டையிலும் உயிருக்கு உத்தரவாதம் தந்த உத்தம புத்திரர்கள், வெள்ளையன் வெல்சால் கீழ்த்திசையின் நிம்ராட் என்று அழைக்கப்பட்டவர்கள், போற்றப்பட்டவர்கள். வடுகநாதரின் உயிர் காக்க மருதிருவர் புலியடிக்க புலி விழுந்து குழி விழுந்த இடம், புலி பதுங்கிய பள்ளம், பின்னாளில் புலி விழுந்த பள்ளம், புலி கிடந்த பள்ளம். பிறகு ஊரணியாகி மருதிருவர் புலியை அடித்ததால் புலியடி தம்பம் என்று இன்றைக்கும் அழைக்கப்படுவதே அவர்களின் வீரத்திற்கான அடையாள சுவடுகள். இந்த தேசத்திற்காகவும் இந்த தேச மக்களுக்காகவும் தாய் தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களுக்காகவும் மக்களுடைய நலத்திற்காகவும் இந்த மண்ணுக்காகவும் மக்களின் மானத்திற்காகவும் தூக்கிலே தொங்கவிடப்பட்டவர்கள், வெள்ளையர்களால் கொல்லப்பட்டவர்கள், மதுரை கோபுரம் தெரிய கோவில்களை கட்டியவர்கள்தான் மருது சகோதரர்கள். மக்களிடத்திலே புரட்சி தீயை வளர்த்தவர்கள் மருது சகோதரர்கள். இந்தியாவிலே சுதந்திரத்தீயை கொழுந்துவிட்டு எரியச் செய்தவர்கள் மருது சகோதரர்கள். அதனால்தான் இந்த மண்ணிற்காகவும் மக்களுக்காகவும் வாழ்ந்த அந்த மாபெரும் வீரர்களை தலைவேறாக உடல் வேறாக ஆக்கிய கொடுமை இந்த தமிழகத்திலே நடந்தேறியிருக்கிறது. அது வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.